கண்ணாடி முன்னாடி நான் பேச மாட்டேன் பின்னாடி, உனக்கு தெரியும் அது சரியா என்ன கில்லாடி.
ஏய் கோபாலு, என்ன அங்கிட்டு போயிட்டு இருக்க?
ஆ சொல்லலாம்.
அதுவும் பாட்டு பாடிக்கிட்டு
இல்ல நான் ஒரு பாட்டு ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன், வரப்போகுதுண்ணா.
ரெக்கார்டிங் பண்ணிருக்கியா படத்துக்கா?
ஆ படத்துக்கு சும்மா ஆல்பம் சாங் தான்.
ஆல்பம் சாங்கா? ஐயோ, அதுதான் உன் முன்னாடி உனக்கு அப்படியே பிரகாசமா இருக்கா?
ஓகே.
யாரு எழுதுனது?
இல்லைன்னு நான் தான்
ஆ, என்ன பாட்டி அது? என்ன ஆல்பம் சாங்? யாரு பாடுறா?
இல்லைன்னு எனக்கு பாட தெரியாதா?
இல்ல கேக்குறேன், ஏன் எழுதுன எனக்கு எதுக்கே பொசுக்குன்னு இப்படி கோவப்படுற?
நானே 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 பாடுறேன்.
இல்ல யாரு பாடுறா?
சரி ஓகே, நான் தான் பாடுறேன், நான் தான் பாடுறேன்.
பாடலாசிரியர் பாடுறாரா? பின்னணி பாடகர் பாடுறாரா? நீனா நீனே பாடுறியா?
இல்லை இல்லை நான் தான் பாடுறேன்.
எனக்கு ஒரு தடவை பாடி காமிக்கிறியா அந்த பாட்டை? பாடு பாப்பா.
கண்ணாடி முன்னாடி நான் பேச மாட்டேன் பின்னாடி, உனக்கு தெரியாது சரியா என்ன கில்லாடி. தன்னைய பேருங்க பேசுறாங்க பின்னால, சத்தியமா சொல்லுறங்க ஜெயிக்க முடியும் என்னால, ஜெயிக்க முடியும் என்னால. சரி சும்மா பல்லு.
ஏய் சூப்பரா இருக்கடா வரி.
Okay okay.
இது எத்தனை வரி இருக்கு?
இன்னும் இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
அடுத்த வரிக்கெல்லாம் எழுதிட்டியா?
எழுதி வச்சு ரெண்டாவது சரணத்துல தான் இப்போ அது பாயிண்ட் கொஞ்சம் இடிக்குது.
சொல்லு.
அது என்ன எழுதலை ஃபுல்லா எழுதணும் கொஞ்சம்.
ஆ, இது எப்ப ரெக்கார்டிங்க?
ரெக்கார்டிங் ரஃப் வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி,
ஃபுல் சாங் வந்து ரெக்கார்டிங் வந்து போகணும் திருப்பி.
மியூசிக் டேரக்டர் யாரு?
ஜெயக்குமாரன் சார்னு ஒருத்தர்
இதுக்கு யாருக்கு இதுக்கு செலவு பண்றது யாரு?
செலவு பண்றவரு, எனக்கு தெரிஞ்சவரு. அவர் என்னைய தெரியும் போல அவருக்கு, எனக்கு அவரை தெரியாது.
ஆ,
அவர் அப்பந்தான் பழக்கம்.
என்ன இப்ப முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா பேசுவேன், இப்ப சத்தம் நல்லா அதிகமா பேசுற.
அதான் பாட்டு வருது இல்லை, அதனால அதனால
வரப்போகுதுங்கிறியா ஆடியோ சாங்கு? ஆ, உண்மையிலுமே கோபால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இங்க இப்ப நான் நாளைக்கா சாங்கு இல்ல எப்ப?
இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
இப்ப நாளைக்கு எங்க போற?
நாளைக்கு திருப்பூர் ஷூட்டிங் போறேன்.
ஏதாவது வீடியோ போடலாம் பார்த்தேன்.
ஆமா, நாளைக்கு வீடியோ எல்லாம் நடிக்க முடியாது. நான் திருப்பூர் ஷூட்டிங் போறேன்.
யோ என்னையா
நைட் நைட்டு கிளம்பிடுறேன், நைட்டு கிளம்பிடுறேன்.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டியா?
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து இல்லை இல்லை பேக்கெல்லாம் பண்ணல.
பேக் பண்ணியாச்சா? ஆ,
திருப்பூர் ஷூட்டிங் இருக்குது, போகணும்.
சூப்பர்யா சூப்பர்யா. ஆ, அப்ப என்ன படம் பேரு?
படம் பேர் தெரியல.
ஆ,
போகணும் ஷூட்டிங்க்கு, அவ்வளோதான் தெரியும்.
இனியா பரபரப்பா போயிட்டு இருக்க. இனிமே உன்னை பிஸியா தான் பார்க்கலாமா? பிஸியா இருந்தா நல்லதுதான், பிஸியா இருந்தா நல்லதுதான், எனக்கு சந்தோஷம் தான்.
ம் ம் ஆ
ஆ, அடுத்து என்ன யார் டைரக்டர்?
டேரக்டர் யாருன்னு தெரியல.
ஆ,
சரி கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் அப்புறம்.
இரியா ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது பேட்டி கொடுத்துட்டு போயா, இன்டர்வியூ கொடுத்துட்டு போயா. பொசுக்குன்னு இப்படி கவுத்துட்டு போறியா கோபாலு?
எனக்கு வேலை இருக்குய்யா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ, எங்கதான் போறீங்க
அதான் திருப்பூர் தான் கிளம்புறேன்.
இப்ப? கிளம்புறீங்களா திருப்பூர்?
ஆ
சரி, போயிட்டு எப்போ வருவீங்க?
போயிட்டு ஒரு இருபது நாள் ஷூட்டிங் நாங்கள்.
ஆ சரி, அந்த ஓகே.
இருபது நாள் அங்கே.
எனக்கு ஒரு சின்ன இது, அன்னைக்கு பொண்ணு பார்க்க போனீங்க, என்னாச்சு?
அது பொண்ணு தான் பார்க்கல, சும்மா உதார விட்டுருக்காரு.
போய் சொன்னியா?
உதார விட்டார் அவரு, அவரு உதார விட்டுருக்காரு.
அவர் உதவி விட்டாரா? என்னடா பொண்ணு பார்க்க போறீங்க, என் அப்பா அப்படி இப்படி சொன்னீங்க.
அப்பான்னு சொன்னேன், அவன் அந்த நேரத்துக்கு தான் அப்பன், மற்ற நேரத்துக்கு என்னை பெற்றவர் என் ஊர்ல இருக்காரு.
ஆ, அப்புறம் அவர் உங்க அப்பான்னு சொன்னா போல இருந்தாலும்
ஆமா, அவர் அப்படித்தான் சொல்லிட்டு இருப்பாரு.
அவர் உங்க அப்பா இல்லையா?
எங்க அப்பா என் ஊர்ல இருக்காரு.
இதையா என்னமோ பெத்து வளர்த்தேன் வச்சேன் படிக்க வச்சேன் அதை பண்ண இதை பண்ணேன் பால் பிடிக்கும் ரஸ்க்கு பிடிக்கும் அப்படின்னாரு.
அதெல்லாம் புட் அதெல்லாம் புட்டாப்பு. என்னை பெத்தவர் ஊர்ல இருக்காரு.
ஆ, இவர் வளர்த்தவரா?
அவன் வந்து இல்லை, வழக்கெல்லாம் இல்லை.
அவர் கேரக்டர் எப்படி?
அவரு போதை.
அப்ப அன்னைக்கு போதையில இருந்தாரா?
ஆமா, போதையில இருந்துருக்கு.
ம், என்னையா அப்படி சொல்ற? இப்ப அவர் எங்க இருக்காரு பார்க்கலாமா அவரை?
இப்போ பார்க்க முடியாது.
ஆ
ஏ அன்னைக்கு நானே அன்னைக்கு ஷூட்டிங்கில் பார்த்து தான் அடுத்து நான் பார்க்கவே இல்லை அவரு.
ஆ,
அதோட எங்கே போயிட்டாருன்னு தெரியல. எங்கேயோ குளிச்சுட்டு கிடப்பாரு.
எங்கேயாவது குடிச்சிருக்கா பாரா?
ம்.
உன் வாழ்க்கைக்கு விளக்கேத்த வர்றாருன்னு சொன்னாரு.
விளக்கெல்லாம் ஏத்தல, செருப்பும் ஏத்தல.
ஆ
அவன் குடிக்கத்தான் அலைவான். குடிக்காம என்ன வேணா பண்ணுவான்.
ஆ,
அப்படி அப்படிப்பட்ட.
ஆடாடாடா, என்னம்மா பேசி நம்ப வச்சுட்டாங்க என்னைய.
ம்.
சொந்த அப்ப மாதிரியே பேசினானே அந்த ஆள் நமக்கு.
அதான் அதான்.
சரி, இப்ப எங்க அவன் அவசரமா கிளம்பிட்டு எங்க போயிட்டு இருந்த பாட்டு பாடிக்கிட்ட?
திருப்பூர் போயிட்டு இருந்தேன். அப்படியே பாட்டு பாட்டு இருந்துட்டு இருந்தேன்.
இப்ப திருப்பூர் போயிட்டு
திருப்பூர் போயிட்டு வேலை ஷூட்டிங் இருக்கு இருபது நாள்.
எப்ப எத்தனை நாள் ஷூட்டிங் சொல்லியிருக்காங்க?
இருபது நாள் ஷூட்டிங் சொல்றது.
இருபது நாளா? அப்போ கவிதை கோபால் வீடியோவை இருபது நாளைக்கு போடவே முடியாதா? அப்ப திருப்பூர்ல இருந்து எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புறியா?
திருப்பூர்லேருந்து வீடியோ எடுத்துலாம் அனுப்ப முடியாது.
ஆ,
பார்ப்போம், கொஞ்சம் இதாகட்டும் பார்ப்போம்.
அடாடாடா, இனிமே மார்க்கெட் ஹெவியாயிடுச்சுன்னு நினைக்கிறேனே. இனிமே இனிமே ஒரு மாசத்துக்கு ஆ
ஹெவியாயிடுச்சுன்னு இல்லை, கொஞ்சம் பரவாயில்லாம ஆயிருக்கு இப்போந்தான். இது வரைக்கும் எதுவும் வரல.
ஆ,
இப்போந்தான் ஷூட்டிங் திராவிடன்னு ஒரு அண்ணன் வந்து சொல்லிவிட்டாரு.
திராவிடங்கிறவரா? ஆ
திராவிடன்னு ஒரு அண்ணன் வந்து என்னை சொல்லிவிட்டாரு.
ஆ,
அவர் மூலியமாக தான் நான் போகிறேன்.
படத்துக்கு பட பட வாய்ப்பு.
படம் படம் ஹீரோலாம் தெரியல, யாருன்னு தெரியல.
என்ன கேரக்டர்? யார் ஹீரோ? ஆ, புது பேசா?
புது பீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு.
எவ்வளோ சம்பளம் பேசியிருக்காங்க? ஆயிரத்தி ஐநூறா?
ம்.
அப்போ இருபது நாள் ஷூட்டிங்க. சூப்பர்யா, ரொம்ப வாழ்த்துக்கள் கோபால். உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் நடிக்க போறது. ஓ, எப்படி உனக்கு என்ன கேரக்டர் சொல்லியிருக்காங்க?
தெரியல, எனக்கு போனால் தான் தெரியும் என்னன்னு.
ஆ, இப்போ நைட் இப்போ நைட்டு கிளம்பி நைட்டு பஸ்ஸா ட்ரெயினா?
ட்ரெயின்
ட்ரெயின் புக் பண்ணிட்டாங்களா?
ட்ரெயின் அவங்க புக் பண்ண, நான் தான் போகணும்.
ஆ, காசெல்லாம்
காசெல்லாம் அவங்க வந்தோன்னு கொடுத்தாங்க.
அவங்க வந்தானே கொடுத்துருவாங்களா?
நான் வந்தோன்னே கொடுத்துருந்தேன்.
சூப்பர்யா. இப்போ இனிமேல் கோபால் என்ன இருபது நாள் கழிச்சு தான் பார்க்கலாம். சூப்பர், நல்ல வேலை எதிர்பாராம உன்னை இங்கே பார்த்தேன். இல்லாட்டினா இந்த தகவலும் சொல்ல மாட்டேன். ஆல்ரெடி உன் ஃபோனு திருப்பி வேண்டியா?
ஃபோனு வாங்கலை இன்னும்.
ஆ,
அவன் அவனோட ஃபோன் தான், ஃபோன் கொடுக்குற ஃபோன் தான். யூஸ் பண்ண முடியும்.
ஃபோன் கடைக்கார ஃபோனே உனக்கு கொடுத்துட்டானா?
ஃபோன் கொடுக்குற ஃபோனை தான் இப்போ நான் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ஆறு மணிக்கு போய் கொடுக்கணும் அவன் நம்பர் எழுதி.
ஆ
அதான்.
ஆ, கொடுக்காட்ட சத்தம் போடுவார. நீ பாட்டு எடுத்துட்டு திருப்பூர் போயிட்டு சத்தம் போடுவான்.
சரி சரி, ஆமாம் ஆமாம்
போனை கொடுத்துட்டு போயிரு. திருப்பூர் திருப்பூர் போயிட்டு வந்து ஷூட்டிங் போயிட்டு வந்தேன்னா ஒரு ஃபோன் வாங்குற.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அந்த போனை எப்பவுமே நீ இனிமேல் தொலைக்கவே கூடாது கோபால், மிஸ்டர் கோபால், புரியுங்களா?
சரி, ஓகே.
இனிமே நீ போனை தொலைச்சிட்டுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது. ஆமா, இப்போ நம்ம கூல்மாமா சேனல் நண்பர்களுக்கு என்ன சொல்ல போற?
ஒரு இருபது நாள் நான் வரமாட்டேன், என்னால் என்னை மன்னிச்சுக்கோங்க.
ஆ
நான் கொஞ்சம் வேலை விஷயமா வெளியே போகிறேன்.
ஆமா, கண்டிப்பா அதுக்கப்புறம் வந்தோடனே நல்ல வீடியோ போடும், தரமான வீடியோ போடுறோம்.
சாரி, மன்னிச்சிருங்க, நன்றி. வீடியோ போடும் போடுவோம்.
அதுக்குள்ள உனக்கு ஒரு ஜோடி செட் பண்ணி வச்சிருக்கேன். இனிமே ஃபுல்லாவே வந்து டான்ஸ் மூமெண்ட் தான். டான்ஸ் மூமெண்ட் போடுவோம்யா.
டான்ஸ் எல்லாம் வராதுயா, டான்ஸ் அதான் வயக்காடு இருக்கு, டான்ஸ் வராது எனக்கு.
குன்றத்தூர் போயிடுவோம். குன்றத்தூர்ல வயக்காடு இருக்குல்ல, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே,
இப்போ அந்த பொண்ணு ஆடுனா நீ ஆட மாட்டியா கூட?
சரி ஆடு ஆடு,
அந்த பொண்ணு ஆடும்போது நீனும் கூட ஆடு.
சரி ஆடிடும்.
ஓகே. இப்போ எங்கே அவசரமா ஏதோ காரு நிற்கிறாங்க கோபாலை ஏற்றி போறதுக்கு.
ஆமாம், ஃப்ரெண்ட் அட்வொகேட்டு அட்வொகேட்.
யார் அது? அட்வொகேட் சாரா? ஆனால் உன்னையே விட மாட்டேங்கிறாங்க. இப்போ வண்டியில வர நீ வரும்போது வண்டியில எவ்வளோ பேர் உங்களை பார்த்து கூப்பிட்டாங்க.
ஆ
ஓகே, நன்றி கோபால், ரொம்ப சந்தோஷம்.
சரி,
இனிமேல் இருபது நாளைக்கு அப்புறம் தான் கோபால் வீடியோ போட போகிறாங்க. வீடியோ போடுவோம் நம்ம கூல் மாமா சேனலில். பரவாயில்ல, பார்த்துக்கலாம் வாங்க. ஆ, நீங்கள் இப்போ போயிட்டு வரீங்களா?
ஓகே.
இப்போ?
ஆ.